Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில் திருவாரூர் ஸ்ரீ ஆதிபராசக்தி ஆலயத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் செவ்வாடை அணிந்து கஞ்சி கலையம் சுமந்து உலக நன்மை வேண்டி வீதிகளில் வலம் வந்து வழிபாடு. திருவாரூரில் அமைந்துள்ள அன்னை ஸ்ரீ ஆதிபராசக்தி ஆலயத்தில் ஆடிப்பூர விழா வழிபாடு கடந்த 20 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் சிறப்பு நிகழ்வாக கஞ்சி கலையம் சுமந்து அம்மனுக்கு கஞ்சி வார்த்தல் வழிபாடு நடைபெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் இவ்வழிபாட்டில் செவ்வாடை அணிந்து விரதம் மேற்கொண்டிருந்த ஸ்ரீ ஆதிபராசக்தி பக்தர்கள் உலக நன்மை வேண்டியும் நாட்டில் நீர்வளம் நிலவளம் செழித்து அனைத்து மக்களும் நோயின்றி சுபிட்சமாக வாழ வேண்டியும் தலையில் கஞ்சி கலையம் சுமந்து ஓம் சக்தி ஆதிபராசக்தி என பக்தி கோஷத்தோடு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து ஆலயத்தினை வந்து அடைந்தனர். பின்னர் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் மீது பக்தர்கள் தங்களது திருக்கரங்களால் பால் அபிஷேகம் செய்து மனமுருக வழிபட்டனர். அதிகாலை முதல் நடைபெற்ற இவ்வழிபாட்டில் திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பிரார்த்தனை செய்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.
யாரு? சரி சரி சரி, இதெல்லாம் இல்லைம்மா. சீக்கிரம் இழுத்து, சீக்கிரம் இழுத்து. பாத்து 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 போங்க, பாத்து சீக்கிரம் சீக்கிரமா. வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். வாங்க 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 வாங்க. சீக்கிரம் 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 வாங்க வாங்க. குடிச்சாச்சா? வாங்க வாங்க.